طلع البدر علينا من سَنِيَاتِ البداعي وجب الشكر علينا ما دعا لله داعي ايها المبعوث فينا جئت بال மனிதனுக்கு உடல் இருப்பதை போலவே உள்ளமும் இருக்கிறது மனிதனுக்கு உடல் இருப்பது போல் உள்ளமும் அந்த உள்ளம் அதிலே உள்ள ஒரு சதை தொண்டு சீர் பெற்றால் எல்லாம் சீர் பெறும் அது கெட்டால் எல்லாம் கெட்டுவிடும் என்று சொல்வார்கள் கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்கள் இதிலே உடல் என்பது நமக்கு தெரிந்த ஒரு நிலைபாடான ஒரு பகுதி அதேபோல் போல் உள்ளம் சார்ந்த உள்ளம் சார்ந்தது என்பது அது தனித்தனியானது அதனுடைய உணவு என்ன அதனுடைய எண்ணங்கள் என்ன அதனுடைய நிலைவாடுகள் என்ன அந்த உள்ளம் எப்பொழுது கெட்டு போகிறது எப்பொழுது நன்மையானதா ஆகிறது என்பதெல்லாம் அது உள்ளம் சம்பந்தப்பட்ட தனி ஒரு சப்த் அருமையானவர்களே மனிதர்களுக்கு அல்லாகுத்தாலா உடல் ரீதியான சில எதிரிகளை வைத்திருப்பதை போல உள்ள ரீதியான பல எதிரிகளையும் வைத்திருக்கிறார் அதிர்ச்சி மாணவர் சொல்வார்கள் இமலி சுவரத்தும் யாவன்தி பதீரோ இன்னி புலி பி அருபாய் நான்கு காரியங்களை கொண்டு சோதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன் எருமீனனி பி சகுமீன் எனக்கு அம்பு எரிந்து கொண்டே இருக்கிறார்கள் மாலா தப்தீர் இடைவெளி இல்லாமல் அம்பு எரியப்பட்டு கொண்டே இருக்கிறது இடைவெளி இல்லாமல் அம்பு எறியப்பட்டு கொண்டே இருக்கிறது அதுல என்னுடைய துன்யா உலகம் உலகத்தினுடைய மோகம் உலகத்தினுடைய மோகம் உணவினுடைய மோகம் எல்லாம் இருக்கிறது அல்லவா உலகத்தினுடைய மோகம் ஒரு வரா படைப்பினங்கள் உலகத்திலே பல நமக்கு எதிரிகா இருப்பதை போல படைப்பினங்களில் எதிரிகள் இருக்கிறது அதனாலே இந்த நான்கனுடைய சோதனை கொண்டு சோதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறேன் என்று அதிருப்தி வாமன சாஹி சொல்லுவார் ஆக நிறைய எதிரிகள் இருந்தாலும் கூட பிரதானமான எதிரி ரெண்டு எதிரி ஒண்ணு செய்தான் இன்னொன்னு இதிலே இந்த செய்தானுடைய இந்த எதிர்நிலையை பற்றி கூட குரான் என்ன சொல்லுதுன்னா இந்த கைத செய்தி காணல் ஐஃபா சைத்தானுடைய சூழ்ச்சி இருக்கிறதே அது கொஞ்சம் பலகீனமானதுதான் சொல்லுது சைத்தானுடைய சூழ்ச்சி கூட கொஞ்சம் அவர் சைத்தான் அவன் போயிடுவான் சைத்தானுடைய சூழ்ச்சி இருக்கிறதே சில செய்தால் பாதுகாப்புகளை கொண்டு பாப்பிடத்தில் பாதுகாப்பு தேடினால் அதுக்கு பிறகு அவனுக்கு அங்க வேலை இல்லை ஆனால் நப்சு என்ற இந்த எதிரி இருக்கிறதே இது பயங்கரமான எதிரி எவ்வளவு பெரிய எதிரின்னு சொன்னா மலக்குமார்களுடைய தலைமை பொறுப்பில் அந்த உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த ஷைத்தானையும் கெடுத்தது தான் சைத்தான கெடுக்கிறது முன்னாவது செய்தான் இல்லையா சைத்தான் கெட்டது நப்சான் அப்ப அந்த சைத்தானையே கெடுக்கக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்த பெரும் எதிரி நாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது பெரும் எதிரி அது மாதிரி குரான் ஷெரீபில் அல்லாஹ் முத்தா பல்லாம் என்ற ஒரு இறை நேசரை சொல்கிறான் அவர் யார் என்று சொன்னால் நம்முடைய அத்தாட்சிகளை ஆயாத்துகளை அவருக்கு கொடுத்திருந்தோம் என்ன ஆயாத்துகள் விளக்க எழுதுவார் அவர் வந்து பப்பினுடைய அரிச பார்ப்பார் இஸ்வல்லாவும் அவருக்கு தெரியும் ஒரு காரியத்தை கொண்டு துவா உடனே அவருடனே அவ்வளவு பெரிய ஸ்தானத்தை பெற்றார் நாம் அவர்களுக்கு பல்வேறு விதமான அத்தாட்சிகளை வழங்கியிருந்தோமே அவரை பற்றி நாயகமே இந்த உலகத்திற்கு சொல்லி காட்டுங்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருந்த பெரும் ஆனால் சரியிவிட்டார் ஒத்தவனாக மனோச்சையை பின்பற்றார் நர்சுக்கு அடிமைப்பட்டு விட்டார் அதனால சைத்தானையே கிடைக்கக்கூடிய அளவிற்கு எல்லாருடைய பெரும் அத்தாட்சிகள் வழங்கப்பட்ட கல்வியாலும் அதே போல் அவருடைய தவத்தாலும் அவர் பெற்றிருக்கக்கூடிய விலாயத்தினாலும் பெரிய உயர்ந்த தரஜாவை பெற்ற அவரும் கூட சருகுவதற்கு காரணமாக இருந்த அந்த காரியம் அந்த செயல் என்பது இதுதாங்க அதனால அவர் விஷயத்துல எவ்வளவு கவனமா இருக்கணுங்கிறத பெருமக்கள் நமக்கு இதற்கு உதாரணமாக சொல்லி காண்பிக்கிறார் இஸ்முல்லாவை தெரிந்தவன் அரசை பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தவன் அருமையானவர்களே அதாவது செய்தான் வந்து ஒரு பாவத்தை ஆகுமா நம்ம அதை செய்யல அதுவும் இல்லாத சொல்லி வேற வேற பாதிக்க ஆதவி விட்டுட்டு போயிடுவான் அப்புறம் வேற ஒரு பாவத்தை சொல்லுவான் அப்புறம் இன்னொரு பாவத்தை சொல்லுவான் இப்படியே மாத்தி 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 வேற ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான் ஒண்ணை தொட்டு நம்ம அதுல ஏதாவது கொஞ்சம் கவனம் ஆயிட்டோன்னு வாங்க அதை விட்டுட்டு போயிருவான் நஃ கூடாது நர்ஸ் இருக்குது அது இஸ்ரோன்னு சொல்றாங்க ஒண்ணு பிடிச்சுக்கிட்டே இருக்கும் அது அவன சிக்க வைக்கிறதுல முழு கவனம் செலுத்தும் நர்ஸ் இவாம் திருவஞ்சு ராமத்துள்ளாரி அவங்க நல்ல இளம் வயதுல இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட வந்து ஒரு அம்மா பத்வா கேட்கறதுக்கு அவங்க விஷயம் வழக்கம் கேட்கறதுக்கு வந்துச்சு வந்த அந்த நேரத்திலே அந்த அம்மா சில சல்லாபமான வார்த்தைகளை கூட இவங்கள்ட்ட பேசிடுச்சு பேசின உடனே கடுமையான கோவப்பட்டு இமாம் திருமதி கிராமத்தில் இல்லாத என்ன செய்யிட்டாங்க அந்த பெண்ணினுடைய அழகு அதனுடைய நிலை இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க என்ன செய்யிட்டாங்கன்னா வேகமா அந்த இடத்த விட்டு நங்கிட்டாங்க இமாம் திருமதி கிராமத்தில் அறை சொல்றாங்க இவங்க வயது முதிர்ந்த காலகட்டத்துல மனசுல ஒரு சின்ன ஓட்டம் அடிச்சான் சரியான ஒரு சந்தர்ப்பம்ல கிடைச்சிச்சு சரியான ஒரு வாய்ப்புல இருந்துச்சு அப்படி அந்த நேரத்துல நினைச்சாங்க என்ன என்னுடைய இடஒ பாதுகாத்துட்டு இந்த முதுமையான இந்த நேரத்திலேயே எனக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை இதுதான் நஃப்ஸ் இருக்குது அந்த தீமை அவனை எப்படியாவது அந்த தீமையை பிடிக்க வைப்பான் இந்த பாவத்தை கொண்டு உண்டான எண்ணத்தை உண்டாக்கி கொண்டே இருப்பான் இவாம் திருவதி ரமத்துல அவருடைய அழுகை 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 அவ்வளோ அழுதாங்களா அவ்வளோ அழுதாங்களா அன்னைக்கு அனைத்து கண்மணி முகமது சல்லாசல் கணவரை யாரு சூழந்தார் இப்படிப்பட்ட ஒரு நிலை எனக்கு அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்ட உடனே சல்லாசல்லா ஆறுதல் சொன்னாங்களா அவங்களுக்கு அதாவது நீங்க வந்து தப்பிச்ச காலம் என்னுடைய காலத்திற்கு நெருக்கமான காலம் நீங்க கொஞ்சம் அதுக்கு பிறகு யோசனை பண்ணக்கூடிய இந்த காலம் இருக்குது என்னுடைய காலத்தை விட்டு கொஞ்சம் தூரமான காலம் எனவே காலத்தினுடைய நெருக்கமும் நல்லவர்களுடைய நெருக்கமும் கூட உங்களை நன்மையை விட்டும் நன்மையான காரியங்களை ஈடுபட வைக்கும் தீமையை விட்டு பாதுகாக்கும் என்று ஒரு செய்தியை சொன்னதாக நமக்கு பெருமக்கள் ஒரு வரலாற்றை சொல்லுவார் அது இது நப்சினுடைய வேறு செய்தா வந்து விட்டுட்டு போயிடுவான் ஆனா நப்சு உடவே செய்ய அதை பத்தியே யோசிக்க சொல்லணும் எங்க போனாலும் அது பத்தி உண்டான சிந்தனை அதை பத்தி மாத்தி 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 அதை பத்தி உண்டான ஒரு நிலையையே அது இஸ்ரா நர்சினுடைய தன்மை என்று பெருமக்கள் சொல்வார் அருமையானவர்களே அதாவது ஜெய்தா வந்து கூட இருப்பான் வெளியில போவான் கன்னாஸ் போய் வந்து இருப்பான் ஆனா நர்சு கூடையே இருக்கு முக்கியமான இடத்துல இருக்கு நர்ஸ் நம்ம கூட இருக்கு நமக்கு ஒரு கண்ணியமான இடத்துல அது சேர்ந்து இருக்கு அதனால கூட இருந்துகிட்டே தொட்டு கொள்ளும் பாம்பு இடித்து கொள்ளும் யானை சிரித்தே கொள்வாங்கிறாங்க இல்லையா அது மாதிரி கூட இருந்துகிட்டே நம்மள என்ன செய்யறது ஆளை கவுக்குறதுல நப்சுக்கு ஈடு வேற எதுவுமே நப்சுங்கிறது ரொம்ப அபாயமானது நப்சுன்னா என்ன நப்சு எத்தனை இருக்குது சில பேருக்கு ஏழு நஃப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க நப்ச அம்மாரா நப்ச லவ்வாமா நப்ச மொல்கிமா நப்ச காமிலா நப்ச ராவியா நப்ச மரலியா நப்ச முதுமை ஏழு இருக்குதுங்க ஏழு நப்சல் எல்லாம் கிடையாது நப்சு ஒண்ணுதான் நப்சு ஒண்ணுதான் ஆனால் இந்த தன்மைகளுடைய நிலை வரும் பொழுது அந்த நப்சுக்கு பேர் வேற வருது மாறுகின்ற நேரத்தில் அந்த பேர் மாறு இப்ப நர்சு அம்மாரான்னா தீமை ஏறிக்கிட்டேதான் தான் இருக்கும் தீமை ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படிப்பட்ட நிலையிலிருந்து இன்னும் நர்சு பக்குவப்படலைன்னா அந்த நேரத்தில் அந்த நப்சுக்கு பேரு நர்சு அம்மாரா அடுத்து லவ்வாமான்னா பாவத்தை செய்திருவான் செய்துட்டு செய்திருக்கூட நம்ம செய்திருக்க கூடாது அப்படின்னு ஒரு எண்ணத்தை உண்டாக்குது அது பேரு லவ்வாமா அது நம்மையே பழிக்கும் இப்படியே ஒவ்வொரு நிலை அந்த தசுக்குண்டான மாற்றமான நிலைகள் மாறுபடும் பொழுது பேர் மாறுது அது கடைசியில் அந்த பேர் மாறி ஆக உச்சமான நிலை இந்த நப்சு அம்மாராங்கிறது இருக்குது அது பண்ணக்கூடிய சேட்டை அதுதான் நர்ஸ்லயே ரொம்ப கொடுமையானது ரொம்ப கொடுமையானது அதாவது மனிதனுடைய மனதிற்குள்ளே காமத்தை தேவையற்ற கோபத்தை கோபம்னா அல்லாரும் சில விஷயத்துல கோபப்பட்ட பிரச்சனை நம்ம கௌரவத்துக்காக வேண்டியுள்ள கோபங்கிறது அது அபாயகரமானது அது மாதிரி பொறாமையை பேராசையை அளவு கடந்த உணவை கடந்த உணவை எந்த நிலையையும் பொருட்படுத்தாத ஒரு தன்மை யார் என்ன சொன்னாலும் சரி இவருடைய நிலையிலே காரியத்தில் எடுத்துக்கிட்டே இருக்கிறது அப்படிப்பட்ட எதையும் பொருட்படுத்தாத தன்மை இப்படிப்பட்ட நிலை இந்த நப்சுக்கு முக்கியமானது என்னன்னா இது அப்துல் ஆதாத்துங்கிறான் ஆதத்திற்கு அடிமைப்பட்டது இது செய்து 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 பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு பெருசா தெரியாது ஒரு பாவத்தையே செய்து பழக்கப்பட்ட காரணத்தினால இந்த இருந்து தற்காத்து கொள்ள வேண்டுமானால் தன்னுடைய ஆதத்தை மாத்த பழகும் ஆஹா செய்த தப்பு மாறணும் நம்ம அப்படின்னு ஒரு என்னவரை ஆரம்பிச்சா நினைக்கும் ஆகா இருந்து இவன் மாறுறானேன்னு சொல்லி அப்பதான் அது என்ன செய்யும் இந்த நப்சுங்கிறது இந்த நப்சு ராவனுடைய முக்கியமான இது இது முக்கியமாக அப்துல் ஆதாத் ஆதத்துகளுடைய அடிமை ஆதத்துகளுடைய அடிமை அதனால இதனுடைய தீமையிலிருந்து தற்காத்துக் கொள்வது என்பது பிரதானமானது அதற்கடுத்து ஒவ்வொன்றா சொன்னோம் அடுத்தடுத்த நிலையில் இருந்து சொன்னோம் இல்லையா அருமையானவர்களே இந்த எல்லா இனி நிலைகளில் இருந்தும் நம்மை தற்காத்து கல்வை பரிசுத்தப்படுத்துவது பிரதானமானது அல்லாஹு தாலா குரான் ஏழு பொருள்களின் மீது சத்தியமிட்டு நாளைதான் ஏழு பிரதானமான விட்டு அல்லாஹ் காரியல்லா சொல்கிறான் அதை பரிசுத்தப்படுத்தியவன் தான் வெற்றியாளர் வெற்றி வேணுமா அந்த நப்சில இருக்கக்கூடிய எல்லா விதமான தீமைகள் எல்லா விதமான கசடுகள் அது அனைத்தை விட்டும் அதை பரிசுத்தப்படுத்தியவன் தான் வெற்றியாளர்

பெருமக்களே இது என்ன வார்த்தை என்றால் சிறப்பாக வாழ்ந்த மனிதர்களை தன்னுடைய நர்சை அடைக்காண்டு வெற்றி வைத்த மனிதர்களை சொர்க்கவாசிகளாக இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை பார்த்து மணக்குமார்கள் சொல்லுவார்களாம் மணக்குமார்கள் சொல்லுவார்களாம் அந்த சாலையின்களை பார்த்து கடைசி நேரத்துல பெற்றவரே ரப்பி ரப்பின் பால் திரும்பி தன் அல்லாஹுவை பொருந்தி கொண்ட நிலையிலும் நாம அல்லாஹ் பொருந்துறது ஒன்னு இருக்குது அல்லாஹ் நம்மளை பொருந்துறது இன்னொன்னு இருக்குது ராதயத்தன் நீங்கள் அல்லாகவை பொருந்திய நிலையிலும் அல்லாஹ் உங்களை பொருந்தி கொண்ட நிலையிலும் போய் நீங்க சொர்க்கத்துக்கு போங்க என்று மலக்குமார்கள் சொல்லக்கூடிய உன்னதமான சோபனம் தான் உன்னதமான அருள் வார்த்தை தான் இந்த நப்ச முத்தும இன்னாவை பெற்றவர் உங்களுக்கு தனியே அந்த அல்லா குரான் சிறீகளை என்னுடைய அடியார்கள் அவர்களின் மீது உனக்கு எந்த ஆதிக்கமும் இல்லை நல்லா உத்தாளா சைதான பார்த்து சொன்னானே அந்த அடியார்கள் நவ்ச முத்தும இன்னாவை பெற்றவர்கள் என்று நர்சம் ஒத்துமின்னாவை பெற்றவர்கள் தான் அப்படிப்பட்ட நல்ல மரும பெருமக்கள் என்று நல்ல மேன்மக்கள் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லி தருவார் அருமையான பெருமக்களே நல்ல சிந்தனைகள் மனசுல இருக்கும் நர்சம் ஒத்துமையா வந்துருச்சுன்னு வைங்க அல்லாஹும் ரசூலும் நமக்கு எதெல்லாம் செய்கிறார்களோ அது நம்முடைய நன்மைக்கா செய்தான் அல்லாஹ் நன்மைக்காகவே நம்ம ஒரு காரியத்தை செய்கிறான் அவனுக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை நமக்கு ஒரு காரியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னால் நமக்கு ஒரு காரியத்தை உண்டாக்கிறான் என்று சொன்னால் அது நம்முடைய நன்மைக்கு எண்ணம் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட மனதிலே உண்டாகும் என்று திருமக்களே அது மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் இவங்களுடைய முக்கியமான அடையாளம் என்னன்னு சொன்னா மனசு ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய மாட்டாங்க மனசு ஆசைப்பட்டதெல்லாம் யாருக்கு நஷ்டம் ஒத்துமைன்னா என்ன வந்துருச்சோ அவங்க மனசுல ஒரு ஆசை வந்துருச்சா நான் நினைச்சிட்டேன் அதை முடிச்சுதான் ஆகணும் அதை கொஞ்சம் அடக்குவான் சைதை கடன் அப்ப என்ன செய்யறது ஆசைப்பட்டதெல்லாம் செய்யக்கூடிய நிலை இல்லை நர்சு இன்னா உள்ளவர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் அவங்க மனசுல எதெல்லாம் ஆசையா இருக்குது அந்த ஆசையெல்லாம் செய்ய மாட்டாங்க அது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன மனசுக்கு தப்பான ஒரு எண்ணமோ மனசுல வந்துருச்சுன்னா விவாதத்தினுடைய சுமை கூட்டிடுவாங்க இப்படி ஒரு எண்ணம் மனசுல வந்துருச்சு இல்லையா இன்னைக்கு நான் ஒரு பத்து ரக்காத்து கூடுதலா தொடப்பேன் அப்படின்னு அன்னைக்கு என்ன செய்யறது பூரணமா உபல் செய்து ஒரு பத்து ரக இன்ம தனி சாட்டம் பண்ணாரு இந்த பத்து ரக்காத்து சுமையை ஏத்திட்டோம் வைங்க அதுக்கு சிரமத்தை உண்டாக்கி அந்த பத்து ஒரு நிலையை உண்டாக்கி நகரான உபரியான வணக்கங்களை செய்துட்டோம் வைங்க என் மனசில் இனிமேல் இப்படிப்பட்ட தீயவர் என்ன வந்தான் நான் ஆயிரம் தடவை செய்வேன் சொல்றது மட்டுமில்லை செய்றார் உட்கார்ந்த் கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்திக்கிற சிரமத்தை ஏற்படுத்தி உட்கார்ந்து செய்கிறார் இந்த நப்சுக்குண்டான பாரங்களை ஏற்கிறது இருக்குது இது நப்ச முத்துமை அடையாளம் என்று சொல்வார் அடையாளம் என்னன்னா ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய மாட்டாங்க இரண்டாவது பாரங்களை ஏதாவது மனசுல ஒரு சின்ன எண்ணம் அல்லா அரசூலுக்கு மாற்றமான எண்ணம் மனசுல வந்துச்சுன்னா சின்ன பாரங்களை ஏற்றிக்கொள்வார் மூணாவது இல்லாமல் அல்லா சொல்லுகிறார் அல்லா யாருக்கு தனிப்பட்ட கருணை செய்தானோ அவர்களும் அப்படிப்பட்ட நப்சில் ஆட்பட மாட்டார்கள் ஆட்பட மாட்டார் அருமையான பெருமக்களே பாக்கியங்களில் மகத்தான பாக்கியம் பெற்றவர்கள் அல்லாஹூ தாலா நம்முடைய மலரிச்சைகளை எல்லாம் அடக்கி நம்முடைய படிப்பிற்குரிய நர்சுகளுடைய சேட்டைகளை எல்லாம் அடக்கி முத்துமை இன்னாவான நேசத்தை பெற்ற அப்படிப்பட்ட சாந்தம் பெற்ற அந்த நப்சை எல்லாரும் எல்லோருக்கும் امين امين يا رب العالمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين